தெருநாய்கள் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இந்த சோசியல் மீடியா ஃபுல்லா இந்த தெருநாய்கள் பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. GP Muthuல இருந்து சின்ன முத்து வரைக்கும் இந்த தெருநாய்கள் பிரச்சனை தான் பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்ன இந்த தெருநாய்கள் பண்ணுச்சு? ஏன் இந்த இந்தியன் கவர்மெண்ட் எல்லா தெருநாய்களையும் ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க? ஃபர்ஸ்ட் rabies நோய் எப்படி வருதுன்னு தெரியுமா? சரி, இந்த நாய்களே இந்த நாட்டுல இல்லாம போச்சுன்னா இந்த நாடு என்ன ஆகும் தெரியுமா? அதனால யாருக்கு பாதிப்புன்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதுல எப்படி ஏறியே போங்கண்ணே.
பொதுவா இந்த நாய்கள் பல நூற்றாண்டுகள் வருஷமா நம்ம கூடவே வாழ்ந்துட்டு இருக்குது. சொல்ல போனா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்ன்னு கூட சொல்லலாம். நாம வேட்டைக்கு போனாலும் வேற எங்க போனாலும் நம்ம கூட பாதுகாப்புக்காக கூடவே வர ஒரு ஜீவன் தான் இந்த நாய். அப்படிப்பட்ட இந்த நாய்களை நம்ம இந்தியாவில வேண்டாம் சொல்லிட்டு சில பேர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில இருக்கிற ஒவ்வொரு தெருவுலயும் நாய்கள் இருக்குது, நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. சில பேர் என்ன பண்றாங்க, அந்த நாய்கள் நம்ம கூட ஒன்னா வாழ்றது ஒண்ணுன்னு சொல்லிட்டு இயல்பா எடுத்துக்கிறாங்க. சில பேர் அதால rabies நோய் வருது, தொற்று நோய் வருது, சில மரணம் ஏற்படுது சொல்லிட்டு அது வேணாம் தடை செய்யலாம்னு நினைக்கிறாங்க. நாய்க்கடியால எத்தனை பேர் இறந்து போறாங்க உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு வருஷத்துக்கு நூற்றுக்கணக்கான பேர் நாய்க்கடியால பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. 2024ல 3 லட்சம் பேர் நாய்க்கடியால பாதிக்கப்பட்டதாகவும் அதுல 54 பேருக்கு உயிர் போனதாக புள்ளி விவரம் சொல்லுது. அதுல தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நூற்றுக்கணக்கான பேரு நாய்க்கடியால பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு கேஸை ரிஜிஸ்டர் பண்றாங்க. ஆனா இந்த நோயை சரியான நேரத்துல சரியான தடுப்பூசி போட்டா இந்த உயிர் போறதை காப்பாத்தலாம்னு சொல்றாங்க. ரேபிஸ்னா என்ன? ரேபிஸ்னா ஒரு வகையான வைரஸ். இது நாய், பூனை, குரங்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி விலங்குகிட்ட இருந்து பரவுது. இது கடிக்கும் போது வாயிலிருந்து வர உமிழ்நீர் மூலியமா இந்த rabies பரவுது. இது கடிச்சதுக்கு அப்புறம் கையில கீறலோ இல்ல ஏதாவது காயம் இருக்கு பாத்தீங்களா, அதுல அந்த உமிழ்நீர் பட்டுச்சுன்னா வைரஸ் அதிகமா பாதிக்கப்படும். இதனால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆரம்பத்துல தலைவலி, காய்ச்சல் இருக்கும். அதுக்கப்புறம் சில வாரத்துக்கு அப்புறம் கோபம் அதிகமா வரும், தண்ணி குடிக்க முடியாம போகும். நாய் என்னென்னவோ செய்தோ அதெல்லாம் நம்மளும் செய்ய ஆரம்பிப்போம். இதுக்கு மருந்தே கிடையாது. கடைசியில மரணம் மட்டும் தான் மிச்சம். ஒரு நாய் உங்களை கடிச்சிச்சுன்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னு தெரியுமா? முதல்ல நாய் கடிச்ச இடத்துல நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணணும். இதை டாக்டரே இது ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்றாங்க. அதனால நீங்க ஹாஸ்பிட்டல் போற வரைக்கும் அதோட விஷத்தன்மை நிறைய பரவாம தடுக்க முடியுமா. அதுக்கப்புறம் டீடெனஸ் போடணும். rabies ஊசி கண்டிப்பா போட்டாகணும். இந்தியாவில அதிகமா rabies நோய் இருக்கிற இடம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதிகமா சுற்றுச்சூழல் சுத்தமா இல்லாத இடத்துலயும் அதிகமா மக்கள் தொகை இருக்கிற இடத்துல தான் இருக்குமா. அது எந்தெந்த இடம்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி இடத்துல நாய்க்கடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சரியான மருத்துவ வசதி இல்லாம தடுப்பூசி போட முடியாம அங்க நிறைய உயிர் பலியாகுறதுக்கு காரணமாக இருக்குன்னு சொல்றாங்க. இதுல இந்தியா தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்குன்றது ரொம்பவும் வருத்தமான விஷயமா இருக்கு. தெருநாய்க்கள் மொத்தமா இல்லாம போனா என்ன ஆகும்? இந்த தெருநாய்கள் இல்லைன்னா எலி, பன்றி போன்ற விலங்குகள் வந்து நிறைய வளர ஆரம்பிச்சிரும். அதனால நமக்கு தான் பாதிப்பு அதிகமா வரும். அது மட்டும் இல்லாம வேற புதுசா நோய்கள் உருவாகும். நாய்கள் எவ்வளவு நன்றி உள்ளதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நாம கொஞ்சம் அன்பை காமிச்சாலும் ரொம்பவே விசுவாசமா நம்ம கிட்ட நடந்துப்பாங்க, ரொம்பவே நம்பிக்கையாவும் இருப்பாங்க. நிறைய நேரத்துல நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. நிறைய சம்பவங்கள் நாய்கள் வந்து மனிதர்களை காப்பாத்தினதாக நம்ம நிறைய கதையை பார்த்திருக்கோம். ஒரு இடத்துல கூட ஒரு புலி வந்து எல்லாரையும் தாக்க வரும். அப்போ அங்க இருக்க தெருநாய்கள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து அந்த புலியை அடிச்சு விரட்டி இருக்கோங்க. அடுத்து இன்னொரு ஒரு சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபாரின்ல ஒரு நாய் தன்னுடைய எஜமானோட பையனை கடிக்க வரும். அதனால இந்த நாய் என்ன பண்ணும், அந்த நாயை கடிக்க விடாம தடுத்து காப்பாத்துறது. இது வைரலா போச்சு. இந்த சம்பவம் மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்டது நாயை பத்தி நிறைய நன்மைகளை சொல்லலாம். நாய்கள் நமக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுக்குது. எப்படி சொல்றேன்னா, எனக்கே அதனால அனுபவம் கிடைச்சிருக்கு. நைட்டு நான் தனியா போகும்போது என்னை சுத்தி ஒரு 5 நாய்கள் வரும். ஏன் அப்படின்னா, நான் காட்டின அன்பு இருக்கு பாத்தீங்களா, அதனால எனக்கு பாதுகாப்பா என் கூடவே வந்து வீடு வரைக்கும் வருவாங்க. மறுநாள் போகும்போதும் நான் தான் கண்டுபிடிச்சு கரெக்டா டெய்லி பாதுகாப்பு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கொலை கொள்ளை அடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட இருந்து நம்ம காப்பாத்துது. நீங்களே சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு திடீர்னு ஒரு நாய் கத்துதுன்னா அது ஒரு விஷயம் இல்லாம கத்தாது. அதை வச்சுதான் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. போலீஸ்காரங்களுக்கே திருடன் பார்த்து இது யாருன்னு கேட்டா கொஞ்ச நேரம் யோசிப்பாங்க. ஆனா நாய்களுக்கு கரெக்டா தெரியும். போலீஸ்காரங்களே அந்த நாய்களை வச்சுதான் கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப நாய் நல்லது கெட்டது இல்லையா, அப்புறம் ஏன் எங்களை ரோட்ல போகும்போது துரத்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன்னு கேளுங்க. நாய் எப்பவுமே வேட்டையாடுற இனத்தை சேர்ந்தது. இப்போ பொதுவா ஒரு சிங்கம் எப்படி இருக்கும், ஒரு விலங்கை வேட்டையாடும் போது பதுங்கி பதுங்கி வேட்டையாடும். அதே மாதிரிதான் நாய் என்ன நினைக்கும், நம்மள ஏதோ ஒரு விலங்கு தான் தாக்க வருது சொல்லிட்டு அதை துரத்து பிடிக்கிறதோ தாக்குறதுலயும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் நாயை வந்து துன்புறுத்திருக்காங்க. கல்லுல அடிச்சு தூங்குற நாய் மேல கல் அடிக்கிறது, நம்ம துரத்தி சும்மா இருக்கிற நாயை வந்து துரத்தி அடிக்கிறது, இது நிறைய பார்த்துருக்கோம் நம்ம. சில நாய்ங்க rabies நோயால பாதிக்கப்பட்டிருக்கும், அதனாலையும் வெறி பிடிச்சி அலையுது. இதை வந்து எப்படி கட்டுப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நல்ல உணவும் கவர்மெண்ட் தடுப்பூசியும் போட்டாலே இது குறையும் சொல்லலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இதனால எல்லா நாய்களுக்கும் வெறி பிடிச்சிருக்குன்னு சொல்லலை, எல்லா நாய்களும் கெட்ட நாய்களும் கிடையாது. சில நேரத்துல இந்த தடுப்பூசி போடாதனால நாய்களுக்கு வெறி பிடிக்குது, அதனால எல்லாருக்கும் பாதிப்படுது. அதுதான் இப்ப பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இப்ப ஃபைனலா ஒரு முடிவுக்கு வரும். ஏதோ சில வெறி பிடிச்ச நாய்களால எல்லா நாய்களுக்கும் தண்டனை கொடுக்கறது ரொம்பவும் தப்பு. அதனால நம்ம நாய்களை பாதுகாக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம கூடவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை எப்படி போட்டு தள்ளலான்றதை விட்டுட்டு அவங்கள எப்படி காப்பாத்தலான்னு யோசிங்க. இந்த நாய் இருக்குது நல்லதா கெட்டதா, உங்களுக்கு என்ன தோணுது எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.